பெயரிலேயே விஷம் இருக்கக்கூடிய விஷால். ஒருத்தர் வந்து இளைய தளபதி வச்சா நான் புரட்சி தளபதினு வச்சுப்பாரு. அந்த சூர்யான்ற பேருக்கு கலங்கத்தை உண்டாக்கிட்டியா? பொய்யினுடைய மொத்த உருவமே விஷால் தான். நேற்றடித்த மழையில் நின்று முளைத்த காளான். இந்த வக்கில்லாத தம்பி என் படத்தை வந்து வித்து தராரா? டேய் மானம் உள்ளவன்டா, உனக்கு அரசியல் கட்சி ஆரம்பிக்கணும்னு ஒரு நப்பாசை. அடுத்த முறை நீ தைரியம் தான், நீ செயலாளர் நில்லு.
கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். மன்னிப்பு கேள், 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 மன்னிப்பு கேள். கைது செய், கைது செய், கைது செய், கைது செய்.
பாரம்பரியமிக்க தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தை இழிவுபடுத்திய நடிகர் சங்கத்துக்கு தவறாக தேர்ந்தெடுக்கப்பட்ட விஷால், பெயரிலேயே விஷம் இருக்கக்கூடிய விஷால், பாரம்பரியமிக்க எப்படிப்பட்ட போற்றி புகழ்ந்த பன்னெடும் AVM Meiyappa Chettiar, TR Sundaram, Gemini Vasan, Nagireddiyar, Chinnappa Devar, இப்படி பன்னரும் சிறப்பான தலைவர் மேலை கொண்டிருந்த ஒரு தயாரிப்பாளர் சங்கத்தை நேற்றடித்த மழையில் நின்று முளைத்த காளான் விஷால் வந்து தயாரிப்பாளர்களை போண்டா பஜ்ஜி சாப்பிடுவார்கள் என்றும், பரோட்டாக்களை விற்கிறவன் என்றும், ஆட்டோ ஓட்டுகிறோம் என்றும், மதிப்புக்குரிய தேசிய விருது பெற்ற சேரன் அவர்களை, இயக்குனர் சேரன் அவர்களை 5000 ரூபாய்க்கு காத்து நிற்கிறான்னு சொல்லி எள்ளி நகையாடிய அந்த பேச்சை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். விஷால் வந்து முதல்ல தெரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, அவர் நடித்த படங்களுடைய பட்டியலை படிக்கிறேன். 100 கொடுத்து படம் பார்க்கறதுக்கு உண்டான வக்கை ஏற்படுத்திக்க சொல்லணும். அதோட்ட ஒரு 100 பேர் படம் வந்து படம் பார்க்க முடியாத ஒரு இழிநிலை பிறவி. எப்படியாப்பட்ட படங்களை நடிச்சிருக்கிறார் பாருங்க. திமிரு, சிவப்பதிகாரம், தோரண, சத்தியம், வெடி, சமர், பட்டத்தியானை, நான் சிகப்பு மனிதன், தீராத விளையாட்டு பிள்ளை, மருது, ஆம்பல, கதகளி, பாயும்புலி, கத்திச்சண்டை, இப்படிப்பட்ட தோல்வி படங்களை கொடுத்துட்டு அத்தனை தயாரிப்பாளர் ரோட்ல விட்டுட்டு அவங்களுக்கு வாழ்வாதாரத்தை கொடுக்கறத விட்டுட்டு 1200 பேருக்கு நாங்கள் போட்டி பாதுகாக்கிற சங்கத்தை வந்து இவர் காப்பாற்ற போறாரா? எப்படியாப்பட்ட பச்சை பொய், பொய்யினுடைய மொத்த உருவமே விஷால் தான். ஒருத்தர் வந்து இளைய தளபதினு வச்சா நான் புரட்சி தளபதினு வச்சுப்பார். ஒருத்தர் புலின்னு எடுத்தா நான் பாயும் புலின்னுவார். இப்படி ஒரு தரங்கட்ட ஒரு தகுதி இல்லாத ஒரு தம்பி தான் இந்த தம்பி விஷால். அது என்ன பாவம் பண்ணிச்சோ அந்த நடிகர் சங்கம் இப்படிப்பட்ட ஒரு விபத்து, இந்த விஷம் வந்து சேர்த்து போச்சு. என்ன செஞ்சாலும் மதகஜ ராஜான் படம் எடுத்து அந்த ஜெமினி லேபையே அவ்வளோ கஷ்டத்தில் உண்டாக்கிட்டார்.
நான் அதோட மட்டும் இல்லை, செல்லமே எடுத்த தயாரிப்பாளர், மானமிகு தயாரிப்பாளர், மரியாதைக்குரிய தயாரிப்பாளர், யார்கிட்டையும் போய் கையேந்தாத தயாரிப்பாளர், அவருக்கெல்லாம் நீ ஒரு படம் பண்ணியிருக்கணும். ஏன் நீ பண்ணலை? உன் கூட நிற்கிற பிரகாஷ்ராஜை கேட்குற, பிரகாஷ்ராஜ் உங்களுக்கு நாங்கள் என்ன பண்ணோம்? எப்படிப்பட்ட பிரச்சனையெல்லாம் வரும்போது நாங்கள் உங்களுக்கு சால்வ் பண்ணி கொடுத்துறோம். யார் தயாரிப்பாளர் சங்கம் உங்களுக்கு என்ன கெடுதி பண்ணுச்சு? அவனா நீ வந்து கட்ட பஞ்சாயத்துன்னு சொல்றிய, யார் எத்தாலும் எங்கள் தலைமையில் கட்ட பஞ்சாயத்து நடந்ததா? ஒன்று சொல்ல முடியுமா? ஏதாவது சொல்ல முடியுமா? ஏன் இப்படி தரம் கட்டு போன? உன்னை இந்த வழி மாற்றி அமைச்சது உனக்கு யாரு? என்ன எனக்கு ஒன்றும் புரியலையே. உங்களெல்லாம் பிரிஞ்சு இருக்கிறன்ற, நாங்களாம் பிரிஞ்சு இருக்கிறோமா? பாரு, இங்கே சேர்ந்துருக்கிறோம். ரெண்டாவது, நீ எத்தனை என்ன ஓட்டு வாங்க போற? உனக்கு என்ன, உனக்கு கால் ஷீட்டு கொடுத்தா ஒழுங்காக வந்து கால் ஷீட் அட்டன் பண்ணாத உனக்கு ரெட் கார்டு போட்டவங்க ஆந்திர பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஆந்திரா தயாரிப்பாளர் சங்கம். எத்தனை முறை நீ ரெட் கார்டு வாங்கியிருக்கிற? எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிற? புதுசு ராஜா அவர் வந்து சிங்கர்ன்ற ஒரு படத்தை 3 முறை தேதி போட்டு போட்டு ரிலீஸ் பண்றது வக்கில்ல. இந்த வக்கில்லாத தம்பி என் படத்தை வந்து வித்து தராரா? டேய் மானமுள்ளவன்டா, எந்த ஏரியா விற்கலனாலும் ரிலீஸ் பண்ணுவேன், எந்த சேட்டலைட் விற்கலாலும் ரிலீஸ் பண்ணுவேன். அந்த கெப்பாசிட்டி உனக்கு இருக்குதா? நல்ல தரமான குடும்பத்தில் போய் உள்ள பூந்து ஆமை பூந்த மாதிரி பூந்துட்டியாடா இங்கே அந்த வீட்டுக்குள்ள. அந்த குடும்பத்துக்கு எவ்வளோ கெட்ட பேர் வாங்கி தரேன் நீ? 3 முறை ரிலீஸ் பண்ண முடியல. சொந்த இருக்கிற சொத்தெல்லாம் எடுத்து போய் அடமானம் வச்சுட்டா அந்த படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. யாரை பார்த்து பேசுற நீ? யார்கிட்ட பேசுற? எங்கே வந்து நின்ன ஒரு ரசிகர் மன்றம்னா தலை ஒரு பொறுப்புள்ளவனா வந்து ஐயா எனக்கு வந்து போஸ்ட் ஓட்ட விட மாட்டேன்றாங்க, பேனர் வைக்க விட மாட்டேன், அப்படி தானே உள்ள நுழைஞ்சேன். கம்பன் கொம்பன் ரிலீஸ் ஆகும்போது வந்து அழுத்தி கிளிப்பிங் எடுத்து போடவா? நாங்கள் பேச பேச அரசியல் தலைவர்கிட்டயே நாங்கள் சொன்னோம், சார் நாங்கள்லாம் வரமாட்டோம், நட்பு ரீதியில் சொல்கிறோம், கொம்பன் எந்த வித ஜாதி பிரச்சனை உருவாக்காத படம், அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுங்கன்னு சொன்ன பிறகு தானே அவங்க விட்டாங்க. அப்போ மாத்திரம் இந்த தயாரிப்பாளர் சங்கம், இந்த தானு, இது இது ராதாகிருஷ்ணன் மாதிரி ஆளு, சிவா மாதிரி ஆள் ஓடும் இல்லையா? அப்புறம் சிவகார்த்திகேயன் மேட்டரில் உனக்காக தானே ஒவ்வொரு பிரச்சனையும் நாங்கள் எடுத்துகிட்டு இந்த தயாரிப்பாளர் சங்கம் இந்த 2 வருஷத்தில் அதிகமான சலுகை அனுபவிச்சவன் அந்த பையன் தான். இதே Gnanavelraja தான். இப்போ இவன் வந்து பேசுகிறான். எப்படிப்பட்ட ஒரு படத்தை அனௌன்ஸ் பண்ணிட்டு அந்த சூர்யான்ற பேருக்கு கலங்கத்தை உண்டாக்கிட்டியா? எப்படிப்பட்ட குடும்பம் அது? ஏன் இப்படி நீ பண்ற? உனக்கு என்ன இருக்குது? உனக்கு என்ன கெப்பாசிட்டி இருக்குது? தயாரிப்பாளர் சங்கத்தை இழிவுபடுத்தினாலும் எதுக்குலாம் வந்து உக்கா இவன் பஞ்சாயத்தில் வந்து வந்து பேசுவேன், அப்புறம் வந்து குத்துவேன் முதுகுல. ஏன் எங்கள் இதே சங்கத்தில் வந்து முரளிதரன் ஆஃபீஸில் வந்து எனக்கு பதவி கொடுத்தானே கேட்டேன், உங்களை வேணான்னு சொன்னோம். அதுக்கு நீ இப்படி போய் உட்காந்து தப்பாக பேசுறியா? யாரை பார்த்து பேசுற? நாசர் அவர்கள் சொல்ல தரமான மனிதர், கண்ணியமிக்க மனிதர், சமதர்ம சமுதாயத்தின் சிற்பின்னு சொல்லக்கூடிய நாசர் வெட்கி தலகுனிகிற அளவுக்கு வந்து நடந்துங்கிறான். நாசர் அவர்களே, வேண்டுகோள் விடுக்கிறேன், தயவு செய்து அவன் மீது நடவடிக்கை எடுங்கள். இல்லை என்றால் நாங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டிய சூழ்நிலை வரும்.
Vishal அணி வெற்றி பெறுமா இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தயாரிப்பாளர் சங்கத்தை?
ஓட்டு எண்ணும் போது தெரியும்.
ஓட்டு என்ன இது என்ன? அதாவது நாடக நடிகர்களுக்கு கிட்டத்தட்ட 4000 மெம்பருக்கு வழி பண்ணல. 2 வருஷம் உனக்கு பதவி கொடுத்தாங்க, 1.5 வருஷம் வீணடிச்சுட்டு அதை சுடுகாடு மாதிரி வச்சிருக்கிற நடிகர் சங்கத்தை திடல் மாதிரி ஆக்கிட்டேன். கண்டவன் போவான் கண்ட வரான், உன்னை போய் தேர்ந்தெடுத்தாங்க பாரு. அடுத்த முறை நீ தைரியம் தான், நீ செயலாளருக்கு நில்லு. நாங்கள்லாம் இறங்கி வேலை செய்கிறோம், நாங்கள்லாம் இறங்கி வேலை செய்யல. இப்போ சொல்கிறேன், அடுத்த முறை நீ செயலாளருக்கு தகுதி இல்லாதவன். நீ தயாரிப்பாளர் கொச்சப்படுத்துற நீ உன்னை முதல்ல 100 பேர் கியூவில் நின்று உன் ரசிகனை உருவாக்கு, வசூலை காமி. 12 படம் 120 டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து 120 டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து நஷ்டத்தில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு வழி பண்ணு. 1200 தயாரிப்பாளர் வழி பண்ணிடுவியா? இப்போ சொல்கிறேன் கேட்டுக்கோ. இவன் ஜெயிச்சு வந்தானோ என்கிட்ட வந்து கிரிக்கெட் மேட்ச் நடத்துகிறேன் சார், டொனேஷன் கொடுக்கலாம். வி கிரியேஷன்ஸ்லேருந்து 20 லட்ச ரூபா நடிகர் சங்கத்துக்கு கொடுத்தேன். நீ என்ன தயாரிப்பாளர் சங்கத்துக்கு ஒரு பைசா கொடுத்துருப்பேன்? நீ கொடுத்துருப்பேன். நான் 20 லட்சம் என் சொந்த பணத்தை கொடுத்துருக்கிறேன். இன்னும் சொல்ல போனால் ஊர்பட்ட பாக்கி வச்சுன்னு இருக்கிறேன். அதில் ஃபைலாக வந்து ரொம்புது, அவ்வளோ பாக்கி இருக்குது. அந்த பாக்கியை தீர்க்கிறது உன் வழி இல்லை. உனக்கு அரசியல் கட்சி ஆரம்பிக்கணும்னு ஒரு நப்பாசை, அந்த நப்பாசைக்கு ஒரு படிக்கட்டாக இதை பயன்படுத்தலாம் பார்க்குறியா? உன்னை ஓட ஓட விரட்டி அடிப்பாங்க தோல்வி முகத்தை காமிக்கிறதுக்கு.
ஏற்கனவே நடிகர் சங்கத்துல ஆமை பூந்துருச்சு, இப்ப தயாரிப்பாளர் சங்கத்துல பூர போகுது. அதையும் விளங்காம ஆக்குறதுக்கு நீ தயாரிப்பாளர் சங்கத்துக்கார போதடா விளங்காதவன்.
உங்க கையால அடி வாங்குறது கூட அவனுக்கு தகுதி கிடையாது.
ஐயோ ஐயோ, அம்மா மேல சத்தியம், அம்மா மேல சத்தியம்.
உங்க கையால அடி வாங்குறது கூட அந்த பொட்டவனுக்கு தகுதி கிடையாது. தகுதி இல்லாதவன் அவன்.
நானு இப்ப அவங்க ஆத்தால என்ன
தகுதி இல்லாதவன். ஆமா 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 ஆமா. ஐயோ, அசிங்கத்துக்கு பிறந்தவன் அசிங்கமே அவன் தான். விஷாலுங்கிற வார்த்தையை எடுத்து அசிங்கன்றத வச்சிடலாம். அசிங்கத்துக்கு பிறந்த விஷாலு ஒளிக, அசிங்கத்துக்கு பிறந்த விஷாலு ஒளிக, ஏழரை விஷாலு ஒளிக, ஏழரை வாய விஷாலு ஒளிக, ஏழரை வாய விஷாலு ஒளிக.